வணக்கம் நண்பர்களே, உங்கள் சொந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நான் உங்களுக்கு மிகவும் சிறப்பான தகவல்களை கொண்டு வந்திருக்கிறேன். சிறப்பாக உங்கள் விடுமுறைகளை எப்படி பயன்படுத்துவது குறித்து நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? அல்லது கொண்டாடும் ஆர்வத்துடன் வரவிருக்கும் திருநாள்களை பற்றி அறிய விரும்புகிறீர்களா? நண்பர்களே, உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாக இங்கே வந்துள்ளேன். இன்று நாம் 2025ஆம் ஆண்டின் விடுமுறை நாட்களின் முழு பட்டியலை பார்க்கலாம். மேலும் உங்களின் விடுமுறைகளை நீட்டித்து அதை நினைவாக மாற்ற உதவும் சில சிறப்பு பரிந்துரைகளையும் பகிர்ந்து கொள்கிறேன். இதனை சேமித்து வைத்து 2025ஆம் ஆண்டிற்கான உங்கள் பயண திட்டங்களை தொடங்குங்கள். இங்கே முழுமையான விடுமுறை பட்டியல் உள்ளது. நாம் தொடங்கலாம். ஜனவரி 2025. ஜனவரி 1 புத்தாண்டு. ஜனவரி 14 மகரசங்கராந்தி பொங்கல். 13ஆம் தேதி விடுமுறை எடுத்தால் 11, 12, 13, 14 என 4 நாள் சலுகையை பெறலாம். 1ஆம் தேதி விடுமுறை இருந்தால் 2, 3, 4ஆம் தேதிகளையும் விடுமுறையாக எடுத்துக்கொண்டு கடந்த ஆண்டின் 30 மற்றும் 31ஆம் தேதிகளையும் சேர்த்து நீண்ட விடுமுறையை அனுபவிக்கலாம். பிப்ரவரி 2025. பிப்ரவரி 26 மகா சிவராத்திரி. 24, 25, 27, 28ஆம் தேதிகளை விடுமுறையாக எடுத்தால் 22, 23, 24, 25, 26, 27, 28 மற்றும் 1, 2 மார்ச் என 9 நாள் விடுமுறை பெறலாம். மார்ச் 2025. மார்ச் 14 ஹோலி. மார்ச் 31 ஈத் உல் ஃபித்ர். உங்கள் விடுமுறையை நீட்டிக்க 13 மற்றும் 17, 28 மற்றும் ஏப்ரல் 1 தேதிகளையும் விடுமுறையாக எடுத்துக் கொள்ளலாம். ஏப்ரல் 2025. ஏப்ரல் 10 மகாவீர் ஜெயந்தி. ஏப்ரல் 14 அம்பேத்கர் ஜெயந்தி Tamil புத்தாண்டு. ஏப்ரல் 18 நல்ல வெள்ளி. நீண்ட வார இறுதி நாட்களை பெற 11, 15, 16, 17 அல்லது 21 தேதிகளையும் விடுமுறையாக எடுத்துக் கொள்ளுங்கள். இதனால் 11 நாள் நீண்ட விடுமுறையை அனுபவிக்கலாம். மே 2025. மே 1 தொழிலாளர் தினம். மே 12 புத்த பூர்ணிமா. 2 மற்றும் 9 தேதிகளில் விடுமுறைகளை எடுத்தால் 2 நீண்ட வார இறுதி நாட்களை அனுபவிக்கலாம். ஜூன் 2025. ஜூன் 7 ஈதுலதா பக்ரித்து சனி. குறிப்பாக 2 நாள் வார இறுதி விடுமுறை இல்லாதவர்களுக்காக வெள்ளிக்கிழமை விடுமுறையை எடுத்துக் கொள்ளுங்கள். ஜூலை 2025. விடுமுறை வாய்ப்பு குறைவான மாதம். வெயிலிலிருந்து தப்பிக்க உங்கள் சலுகை விடுமுறைகளை பயன்படுத்துங்கள் அல்லது அலுவலகத்தில் இருங்கள். ஆகஸ்ட் 2025. 15 ஆகஸ்ட் சுதந்திர தினம். 16 ஆகஸ்ட் கிருஷ்ண ஜெயந்தி. நீண்ட வார இறுதிகளை அனுபவிக்க 14 அல்லது 18ஆம் தேதிகளை விடுமுறையாக எடுத்துக் கொள்ளுங்கள். செப்டம்பர் 2025. செப்டம்பர் 5 ஈத் மிலாது நபி ஓணம்.
நீண்ட வார இறுதிகளுக்கு 4 அல்லது 8ஆம் தேதிகளை விடுமுறையாக எடுத்துக் கொள்ளுங்கள். October 2025. 2 October Gandhi Jayanti. 20 October Deepavali. 1 மற்றும் 3ஆம் தேதிகளை விடுமுறையாக எடுத்துக் கொள்ளுங்கள். 17 மற்றும் 21ஆம் தேதிகளையும் விடுமுறையாக எடுத்துக்கொண்டு நீண்ட விடுமுறை வாரங்களை அனுபவிக்குங்கள். நவம்பர் 2025. நவம்பர் 5 குருநானக் ஜெயந்தி. விடுமுறை வாய்ப்பு குறைவான மாதம், ஆனால் உங்களின் படைப்பாற்றலுடன் சிறந்த திட்டமிடலால் பயன்பெறலாம். December 2025. December 25 Christmas. 23, 26, 29 தேதிகளில் விடுமுறையை எடுத்துக்கொண்டு நீண்ட கிறிஸ்துமஸ் விடுமுறையை அனுபவிக்குங்கள். ஜனவரி 1 விடுமுறையாக இருந்தால் அதைச் சேர்த்து புத்தாண்டை சிறப்பிக்க கூடுதல் விடுமுறைகளை திட்டமிடுங்கள். குறிப்பு: இவை மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களாகும். கண்டிப்பாக உங்கள் மாநிலத்தின் உள்ளூர் விழாக்கள் மற்றும் அரசு அறிவிப்புகளை சரிபார்க்கவும். இந்த பட்டியல் அனைவருக்கும் பொருத்தமானது அல்ல, ஆனால் உங்கள் விடுமுறை திட்டமிட உதவுகிறது என்று நம்புகிறோம். நன்றி.